பத்ரிநாத் நூற்று ஆறாவது திவ்ய தேசம். இத்தலத்தை பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளனர். பத்ரிநாத் பெருமாள் தேவர்களுக்கும் அரியவன், ஆனாலும் பக்தர்களுக்கு எளியவனாய் பத்ரி மரத்தைப் போல் நிலைத்து நின்று அருள் புரிகிறார். திவ்ய தேச திருநாமம் திருப்பிரிதி பத்ரிநாத். மூலவர் ஸ்ரீ பத்ரி நாராயணன். இவர் அமர்ந்த கோலத்தில் தவம் செய்வது போல் காட்சியளிக்கிறார். தாயார் அரவிந்தவல்லி தாயார். தீர்த்தம் தப்த குண்டம் அலக்நந்தா நதி விமானம் தப்த காஞ்சன விமானம். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம். எம்பெருமான் நாரணனைக் கண்டேன் திருப்பிரிதியிலே. திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்தில் பரந்த வானுலகத் தேவர்களுக்கும் காண்பதற்கு அரியவனான அந்த பெருமானை அலக்நந்தா நதி, ஓதவெண்டிரை மற்றும் பத்ரி மரங்களால் சூழப்பட்ட திருப்பிரிதி என்ற திவ்ய தேசத்தில் தான் நேரில் கண்டு தரிசித்த ஆனந்தத்தையும் அந்த தரிசனம் பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் இருந்தது என்று உருகி பாடுகிறார். ஸ்கந்த புராணத்தில் பத்ரிநாத் மகத்துவம் குறித்து வானுலகிலும் பூவுலகிலும் பாதாள உலகத்திலும் எண்ணற்ற புனித ஸ்தலங்கள் உள்ளன. ஆனால் பத்ரிநாத் போன்ற ஒரு ஸ்தலம் எங்கும் இல்லை. ஸ்தல புராணம். முன்னொரு காலத்தில் நரநாராயண ரிஷிகள் மகாவிஷ்ணுவின் அவதாரங்கள் அலக்நந்தா நதிக்கரையில் பத்ரி இலந்தை மரங்கள் நிறைந்த இந்த அழகிய இடத்தில் அமர்ந்து கடுமையான தவம் செய்யத் தொடங்கினர். இந்த தவத்தின் போது கடுமையான பனி மற்றும் வெப்பம் போன்ற இயற்கை சீற்றங்களால் அவர்களின் தவம் கலைந்து விடாமல் இருக்க மகாவிஷ்ணுவின் தேவியான லட்சுமி தேவி பத்ரி மரமாக மாறி தனது கிளைகளை விரித்து அவர்களுக்கு நிழல் கொடுத்தார். லட்சுமி தேவி பத்ரி மரமாக இருந்து தவத்தை பாதுகாத்ததால் இந்த இடம் பத்ரிநாத் என்று அழைக்கப்பட்டது. கலியுகத்தில் பத்ரிநாராயணரின் மூல விக்கிரகம் அலக்நந்தா நதியில் மூழ்கி இருந்தது. ஆதி சங்கரர் எட்டாம் நூற்றாண்டில் இந்த இடத்திற்கு வந்தபோது அந்த விக்கிரகத்தை நதியிலிருந்து மீட்டு அதை பிரதிஷ்டை செய்தார். பத்ரிநாத் கோவில் ஒரு சிறப்புமிக்க தலமாக இருப்பதற்கு அருகிலுள்ள மற்ற நான்கு பத்ரி கோவில்களும் காரணமாகவும். ஆதி பத்ரி, யோக தியான் பத்ரி, விருத் பத்ரி, பவிஷ்ய பத்ரி இந்த ஐந்தும் சேர்ந்தது பஞ்சபத்ரி எனப்படுகிறது. ஹரித்வாரிலிருந்து பத்ரிநாத் உள்ள தூரம் சுமார் முன்னூற்று நாற்பது கிலோமீட்டர்கள். ஹரித்வாரிலிருந்து பத்ரிநாத் செல்லும் வழி உத்தரகாண்ட் மாநிலத்தின் மலைப்பாதைகள் வழியாக செல்கிறது. முக்கிய வழித்தடம் ஹரித்வார், ரிஷிகேஷ், தேவபிரயாக், ஸ்ரீநகர், ருத்ரபிரயாக், கர்ணபிரயாக், ஜோஷிமத், விஷ்ணு பிரயாக். அடுத்த அமர்வில் நாம் சந்திக்கும் போது ஜோஷிமட் பற்றி உரையாடலாம்.